கேப்டன் vijayakanth அவர்கள் நடிப்பில் மிகவும் முக்கியமான படம் சின்ன கவுண்டர். ஆயிரத்து தொள்ளாயிரத்து தொண்ணூத்தி இரண்டாம் ஆண்டு பொங்கல் திருநாளில் வெளிவந்த படம்தான் சின்ன கவுண்டர். ஆர் வி உதயகுமார் இயக்கியிருந்தார் இந்த படத்தை. வெகுவாக ஆக்ஷன் ஹீரோவாக பார்த்து பழகி போயிருந்த காலத்தில் இந்த படம் விஜயகாந்திற்கு ஒரு வித்தியாசமான படமாக அமைந்தது. சின்ன கவுண்டர் கடினமான கதாபாத்திரங்களை நடித்துக் கொண்டிருந்தாலும் அவ்வப்போது மென்மையான கதாபாத்திரங்களையும் ஏற்று நடிப்பார் vijayakanth. அப்படி கொடுக்கப்பட்ட திரைப்படம்தான் இந்த சின்ன கவுண்டர். மிகப்பெரிய வசூல் சாதனை செய்த சிறந்த திரைப்படங்களில் இந்த படமும் ஒன்று. கேப்டன் vijayakanth அவர்கள் நடிப்பில் மிகவும் முக்கியமான படம் சின்ன கவுண்டர். ஆயிரத்து தொள்ளாயிரத்து தொண்ணூத்தி இரண்டாம் ஆண்டு பொங்கல் திருநாளில் வெளிவந்த படம். ஆர் வி உதயகுமார் இயக்கிய இந்த படம் வெகுவாக ஆக்ஷன் ஹீரோவாக பார்த்து பழகியிருந்த காலத்தில் இந்த படம் விஜயகாந்தை ஒரு வித்தியாசமான தோற்றத்தில் காட்டியது. சுகன்யா, மனோரமா, வடிவேலு, கவுண்டமணி, செந்தில் என பலரும் நடிப்பில் வந்த இந்த படத்தை vijayakanth ரசிகர்கள் இன்று வரை மறக்காமல் கொண்டாடி வருகின்றனர். இந்த நிலையில் படத்தின் இயக்குனர் ஆர் வி உதயகுமார் சின்ன கவுண்டர் திரைப்படம் குறித்து அளித்த பேட்டியில் விஜயகாந்திற்கு இந்த படம் ஓடும் என்ற நம்பிக்கையே இல்லை என்று தெரிவித்து ஆச்சரியப்படுத்தியுள்ளார். vijayakanth தினமும் மிஷின்கன் ஃபைட் பறந்து பறந்து அடிக்கிறது அப்படின்னு இருந்த நேரத்தில் இது ஏதோ பொழுதுபோக்கிற்காகன்னு வந்து சின்ன கவுண்டர் படத்துல நடிச்சார் என்பதுதான் உண்மை. அந்த படத்தில் அவர் கேரக்டர் பத்தி வரும்போது எல்லோருமே அவரை சுத்தி பேசிக்கிட்டு இருப்பாங்க. அவர் இப்படி இவர் இப்படி, கவுண்டர் வந்தாலே அப்படின்னு பேசிக்கிட்டு இருப்பாங்க. விஜயகாந்திற்கு டயலாக்கே இருக்காது. தனக்கு டயலாக்கே இல்லை என்பதை அவர் ஆர் வி உதயகுமாரிடம் கேட்பதில்லை. அசிஸ்டன்ட்டுகளை கூப்பிட்டு, ஏய் என்ன வந்து நிக்கிறேன், எனக்கு டயலாக்கே வைக்க மாட்டீங்களா? அவன் அவன் பேசுறான், நான் சும்மாவே நின்னுக்கிட்டு பார்த்துக்கிட்டே இருக்கணுமா? இந்த படம் ஓடாதுப்பா அப்படின்னுலாம் vijayakanth சொல்லுவார். அப்புறம் ஒரு நாள் இந்த ஹீரோவே ஒரு உன்னதமான ஹீரோ, ஊரே வந்து அவரை பத்தி தான் பேசிக்கிட்டே இருக்கும். அப்புறம் அவரே அவரை பத்தி பேசினா நல்லா இருக்குமா? நல்லா இருக்காது அப்படின்னு சொன்ன உடனேயே புரிஞ்சுக்கிட்டார் vijayakanth. அதிலிருந்து தான் அவர் இந்த மாதிரி டாபிக்கே பேசுறதை விட்டுட்டார். என சின்ன கவுண்டர் திரைப்படத்தை பத்தி ஆர் வி உதயகுமார் சிலாகித்து பேசிய பேட்டி தான் இந்த பேட்டி. மேலும் இதுபோன்ற வீடியோவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.